அனைவருக்கும் வணக்கம். RR food production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருக்குறளுக்கிணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டி செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம சாமையில் உப்புமா செய்ய போகிறோம். சாமையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது தைராய்டு பிரச்சனையை சரி செய்யும், பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனையை சரி செய்யும், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இனப்பெருக்க உறுப்புகளை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். சாமையில் அதிகப்படியான கால்சியம் இருக்கிறதால கால்சியம் குறைபாடு பிரச்சனையை சரி செய்யும். இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் ரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யும். இது தினமும் நம்ம சாப்பிட்டா வயிறு சம்பந்தமான அனைத்து நோய்களும் குணமாகும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த சாமை அரிசி ஒரு நல்ல வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஆண்மை குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த சாமை அரிசி சாப்பிட்றது மூலமாக ஆண்மை குறைபாடு முற்றிலுமாக நீங்கும். இந்த சாமையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சாமையில் இன்றைக்கி நம்ம உப்புமா செய்ய போகிறோம். பிள்ளைங்களுக்கு நிறைய டிஷ் சொல்லி செஞ்சு தரோம். இதில் நம்ம ரவை, சேமியா அதை போல் பொருள்லாம் நம்ம உப்புமா செஞ்சு தரோம். இதுலேயும் நீங்கள் உப்புமா செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெங்காயம் ஒரு 3, பச்சை மிளகாய் 6, இஞ்சி ஒரு துண்டு, கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா அழகாக பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் 1:2 வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சாமையை நல்லா சூப்பராக கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். ரொம்ப அழகாக சிறுதானியம், இதனுடைய பேரே சிறுதானியம் சொல்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது சிறுதானியத்தில். சிறுதானியத்தில் என்னென்னலாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நாங்கள் இதில் 10 விதமான சிறுதானியத்தில் லட்டு செஞ்சு தரோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாமையை நல்லா கழுவி எடுத்துட்டு 1:2 அளவுக்கு தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 4 விசில் போல் விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ வாணலில் தான் வேக வைக்கிறேன். நீங்கள் அப்படியே போட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அழகாக மல்லிப்பூ போல் சூப்பராக இந்த சாமை அரிசியில் உப்புமா வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சம் இறக்குறப்ப லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை இறக்குங்க. நல்லா சூப்பராக அழகாக பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிட்றாங்க. இதில் தான் இந்த ரவையில் செய்கிறத விட இந்த மாதிரி பொருட்களை பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டாகவும் இருக்கும். நாங்கள் பல விதமான பாரம்பரிய அரிசியில் கொழுக்கட்டை, இடியாப்பம், ரெடிமிக்ஸ், புட்டு ரெடிமிக்ஸ் ரெடி பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு இதை போல் பாரம்பரிய அரிசியில் கொழுக்கட்டை பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நாங்கள் 1 இல்லை 2 இல்லைங்க, 33 பொருட்கள் அடங்கிய சத்து மாவு மிக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். ABC readymade mix, amla, beetroot, carrot போட்டிருக்கோம். நோ ஆடட் சுகர், சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் நாங்கள் தரோம். கோதுமை மாவு, வெள்ளை கொண்ட கடலை சேர்த்து அரைச்சி தரோம். ரொம்ப மிருதுவான சாஃப்டான சப்பாத்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.